மதுரை சிந்தாமணி GRT கிராண்ட் ஹோட்டலில் நடைபெற்ற கேக் திருவிழா நிகழ்ச்சியில் ஜெர்மனி, ஸ்வீடன், இத்தாலி நாட்டினர் பங்கேற்பு. கருணை இல்ல மாணவிகள் கிறிஸ்துமஸ் பாடலை பாடி வரவேற்றனர். அடுத்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு தின கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் அனைத்து பகுதிகளிலும் கேக் உற்பத்தி செய்யும் பணியானது துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மதுரை சிந்தாமணி ரிங் ரோட் பகுதியில் உள்ள GRT கிராண்ட் நட்சத்திர விடுதியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு ஐரோப்பிய பாரம்பரிய முறைப்படி கேக் திருவிழாவிற்காக கேக் தயாரிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னூறு கிலோ எடைக்கு மேல் உள்ள இந்த பிரம்மாண்ட கேக்கில் எண்பது கிலோ எடையுள்ள செர்ரி, வால்நட், பேரிச்சை, பிஸ்தா, முந்திரி, பிளம்ஸ் உள்ளிட்ட பல்வேறு உலர்பழங்களுடன் உயர் ரக மதுபானங்களின் கலவையாக முப்பது நாட்கள் நன்கு பதப்படுத்தப்பட்டு வைக்கப்படும். பின்பு அந்த பதப்படுத்தப்பட்டுள்ள உலர்பழங்கள் பிரம்மாண்டமான முன்னூறு கிலோ எடையுள்ள கேக்குடன் கலந்து சேர்க்கப்படும். கிராண்ட் ஹோட்டல் சமையல் கலைஞர்கள், ஜெர்மனி, இத்தாலி, ஸ்வீடன் நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பிரமுகர்கள் முன்னிலையில் அலங்கரிக்கப்பட்ட மேடையில் உலர்பழங்கள் மற்றும் உயர் ரக மதுபானங்களை கலந்து கிறிஸ்துமஸ் பாடல் பாடி சேகரித்தனர். கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சிக்கு முன்னோட்டமாக கிறிஸ்துமஸ் மரம் கருணை இல்ல குழந்தைகளின் மூலம் செடிகளைக் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு மின்விளக்கு ஏற்றப்பட்டது. முன்னூறு கிலோ எடையில் பிரம்மாண்டமாக தயாராகி வரும் கேக் கிறிஸ்துமஸ் பண்டிகை தினம் மற்றும் புத்தாண்டு தின கொண்டாட்டங்களில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் என GRT கிராண்ட் பொதுமேலாளர் இளங்கோ ராஜேந்திரன் கூறினார். அப்போது ஜெர்மனியைச் சேர்ந்த அலெக்சாண்டர் நான் கூறியதாவது: தற்போது இந்தியாவிற்கு சுற்றுலா வந்துள்ளேன். கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கும் விழாவில் கலந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் என கூறினார். முதுநிலை சமையல் கலை கலைஞர் கணேஷ் கூறுகையில், எண்பது கிலோ எடை கொண்ட உலர் பழங்கள் மற்றும் உயர் ரக மதுபானங்கள் கொண்டு பதப்படுத்தப்பட்ட பழக்கலவைகள் கொண்டு முன்னூறு கிலோ எடையுள்ள கேக் தயாரிக்கப்படும். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுகளில் கலந்து கொள்ள வரும் அனைவருக்கும் வழங்கப்படும் என கூறினார்.
வச்சு அவங்கள வச்சு அதை வந்து அந்த ட்ரீயை வந்து ஃபைனலைஸ் பண்ணி அந்த ட்ரீ லைட்டிங் செரமனியை வந்து நம்ம பண்ணணும். இப்போ வந்து இதுக்கப்புறமேலு வந்து we have invited lot of guest in the evening from who's who in மதுரையில் இருக்கிறவங்க, ப்ளஸ் நம்மளோட ரெகுலர் கெஸ்ட்டையும் நம்ம வந்து ஹோட்டலில் தங்கியிருக்கிற கெஸ்ட் எல்லாரையும் நம்ம கூப்பிட்ருக்குறோம் இந்த செரமனிக்காக.
GRT கிராண்ட் ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறேன். இப்போ GRT கிராண்ட் பை மதுரையில் இருக்கிறோம் நம்ம. இது வந்து நம்மளுடைய ஃபெஸ்டிவல் சீசன் எப்படியும் நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்ம ஹோட்டலில் வந்து செவன் எயிட் நைன் வந்து கேக் மிக்சிங் செரமனி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி மதுரையில் வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் நைன்த்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம.